பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் இரண்டில் ஓடை, கோணக்காத்து பாட்டு, நிலம் பொது இந்த மூணு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு வினாக்கள் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு ஓடை, இதில் மொத்தமாக இருபத்தி ஒரு வினாக்கள் தான் இருக்குது. தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் என புகழப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. வாணிதாசனின் இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்ற எத்திராசலு. வாணிதாசனின் சிறப்பு பெயர் கவிஞரேறு பாவலர்மணி. இந்த ரெண்டுமே சரிதான், பியும் சியும் சரி. வாணிதாசனின் சிறப்பு பெயர் வந்து கவிஞரேறு பாவலர்மணி. வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு பிரெஞ்சு அரசு. வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எதுனா பிரெஞ்சு அரசு. தமிழச்சி என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். தொடுவானம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். எழிலோவியம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். கீழ்கண்டவற்றில் வாணிதாசன் எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. குழந்தை இலக்கியம். வாணிதாசன் எழுதிய நூல்கள் எது எதுனா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஓடை என்னும் பாடல் வாணிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொடுவானம் என்னும் நூலில். ஓடை என்னும் பாடல் வாணிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுனா தொடுவானம். ஓடையாட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். செஞ்சோல் மாதர் வல்லை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். வாணிதாசன் யாருடைய மாணவராவார்? பாரதிதாசனின் மாணவர். வாணிதாசன் யாருடைய மாணவர்னா பாரதிதாசனின் மாணவர். பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்புன்னு கேட்டிருக்காங்க. பயிலுதல்.
செஞ்சோல் மாதரின் வள்ளை பாட்டிற்கு ஏற்ப முழவை மீட்டுவது ஓடை. நன்செய் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. ஓடையாட. அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. தூண்டுதல், ஆர்வம் கொள்ளுதல், ஈரம், இரக்கம், முழவு, இசைக்கருவி, நாணம், வெட்கம். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல், ஈரம், இரக்கம், முழவு, இசைக்கருவி, நாணம், வெட்கம். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ, இதான் ஆன்சர். அடுத்ததும் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நன்செய், நீர்வளம் நிறைந்த நிலம். புன்செய், குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு, நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். செஞ்சொல், திருந்திய சொல். நன்செய்னா நீர்வளம் நிறைந்த நிலம், புன்செய்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், வள்ளைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல், செஞ்சொல் திருந்திய சொல். ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்தது கோணக்காத்து பாட்டு. இல்லை மொத்தமாக பதினெட்டு வினாக்கள் தான் இருக்கு. நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் எந்த பாடல்களாக பாடினர்? கும்மி பாடலாக. பேச்சு தமிழில் அமைந்த கும்மி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பஞ்சகும்மிகள். பேச்சு தமிழில் அமைந்த கும்மி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பஞ்சகும்மிகள். பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் புலவர் சே ராசு. பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்னா புலவர் சே ராசு. காத்து நொண்டி சிந்தி என்ற பாடலை இயற்றியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். காத்து நொண்டி சிந்தி என்ற பாடலை இயற்றியவர் யார்னா வெங்கம்பூர் சாமிநாதன். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் எத்தனை நாடுகளில் ஒன்று?
இருபத்தி நான்கு நாடுகளில் ஒன்று. காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் எத்தனை நாடுகளில் ஒன்றுனா இருபத்தி நான்கு நாடுகளில் ஒன்று. கோணக்காத்து பாடலில் எந்த ஊரில் உள்ள தென்னம்பிள்ளைகள் எல்லாம் அழிந்தன? வாங்கல். கோணக்காத்து பாடலில் அழிவில்லாத எந்த ஊரில் பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவடைந்தன? காங்கேயம். தென்னம்பிள்ளைகள்னு கேட்டாங்கன்னா வாங்கல், பருத்தி செடிகள்னு கேட்டாங்கன்னா காங்கேயம். கோணக்காத்து பாடலில் எந்த நாட்டில் உள்ள மரங்கள் அனைத்தும் சின்ன பின்னமாக ஒடிந்து விழுந்தன? தொண்டைமான். கோணக்காத்து பாடலில் எந்த ஊரில் உள்ள ஏராளமான ஆடு மாடுகள் இறந்தன? செத்துக்காடு, காளப்பநாயக்கன்பட்டி. இல்லை, ரெண்டுமே சரிதான், பியும் சியும் சரி. தென்னம்பிள்ளைகள்னு கேட்டாங்கன்னா வாங்கல், பருத்தி செடிகள்னு கேட்டாங்கன்னா காங்கேயம், மரங்கள்னு கேட்டாங்கன்னா தொண்டைமான், ஆடு மாடுகள்னு கேட்டாங்கன்னா செத்துக்காடு, காளப்பநாயக்கன்பட்டி. கோணக்காத்து பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்? முருகனை. உருமங்கட்டிய முகிலால் கோணக்காத்து என்ற பாடலின் ஆசிரியர் வெங்கம்பூர் சாமிநாதன். வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். முகில். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் எதனை ஓட்டிவிடும்? காலனை. விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. செத்து கூட்டல் இறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. பருத்தி எல்லாம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. முகில், மேகம், கெடிகலங்கி, மிக வருந்தி, சம்பிரமுடன், முறையாக, சேகரம், கூட்டம். முகில்னா மேகம், கெடிகலங்கி, மிக வருந்தி, சம்பிரமுடன், முறையாக, சேகரம், கூட்டம். ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்ததும் பொறுத்துக்க தான். விண்ணம், சேதம், வாகு, சரியாக, காலன், யமன், மெத்த, மிகவும். விண்ணம்னா சேதம், வாகு, சரியாக, காலன், யமன், மெத்த, மிகவும். ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்தது நிலம் பொது. இல்லை, மொத்தமாக பதிமூணு வினாக்கள் தான் இருக்கு. நிலம் பொது என்ற கட்டுரை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது?
தமிழக பழங்குடிகள். நிலம் பொது என்ற கட்டுரை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டதுன்னா தமிழக பழங்குடிகள். தமிழக பழங்குடிகள் என்ற நூலை இயற்றியவர் பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பக்தவச்சல பாரதி. சுகுவாமிஸ் பழங்குடியினர் அமெரிக்காவில் எங்கு வாழ்ந்தனர்? பூஜை சவுண்டில். சுகுவாமிஸ் பழங்குடியினரின் தலைவர் யார்? சியாட்டல். சியாட்டல் தன் பகுதியில் உள்ள இயற்கையை காக்க எந்த நாட்டின் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதினார்? அமெரிக்க நாட்டு குடியரசுத் தலைவருக்கு. சியாட்டல் நறுமணம் மிகுந்த மலர்கள் யாவும் எவ்வாறு கூறினார்? சகோதரிகள். சியாட்டல் எதை தங்கள் சகோதரர்கள் என்று கூறினார்? மான்கள், குதிரைகள், கழுகுகள். இதுல ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி. சியாட்டல் யாரை எம் உடன் பிறந்தவர்கள் என்று கூறினார்? ஆறுகளை. சுகுவாமிஸ் பழங்குடியினர் எதை தந்தையாக கருதுகிறார்கள்? வானம். சுகுவாமிஸ் பழங்குடியினர் எதை தாயாக கருதுகிறார்கள்? பூமியை. செவ்விந்தியர்கள் நிலத்தை எவ்வாறு மதிக்கின்றனர்? தாயாக. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. இனிமை கூட்டல் ஓசை. பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. பால் ஊறும்.